என்னுடைய அன்பு அண்ணன் தினத்தந்தியை மாபெரும் அளவில் உருவாக்கிய ஐயா சிவந்தி ஆதித்தன் அவர்களின் 5வது நினைவு நாள். என என்றும் அவருடைய புகழ் இருந்து கொண்டே இருக்கும் என்ற அளவில் ஒரு தனி பெரும் ஒரு இடத்தை அனைவரிடம் பெற்றிருக்கிறார் என்பதுதான் உண்மை. அந்த குடும்பத்தை சார்ந்த அனைவரும் என்றும் அவரின் வழி நடந்து சிறப்பாக மேன்மேலும் இந்த ஊடக வளர்ச்சியில் கவனம் செலுத்தி மிகப்பெரிய அளவில் மக்களுக்கு நன்மை புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வேறு எதுவும் இருக்கா?
சார், பேராசிரியர் நிர்மலா தேவியுடைய விவகாரம் இப்போ தமிழகத்தில் பூதாகரமா வெடிச்சிட்டு இருக்கு. ஆளுநர் மேலே சந்தேகம் எழுப்புறாங்க. உங்களுக்கு அந்த சந்தேகம் இருக்கா சார்?
ஏற்கனவே இன்றைக்கி அறிக்கை நீங்களே படிச்சிருப்பீங்க.
ரெண்டு குழு அமைச்சிருக்காங்க.
இன்றைக்கே வந்து
சிபிஐ விசாரணை தேவைன்னு சொல்லியிருக்காங்க. ஆளுநர் தனியாக பண்ணிருக்காங்க. சிபிசிஐடி தமிழக சார்பில் நியமனம் பண்ணியிருக்காங்க. சிபிஐ விசாரணை தான் தேவை. அவர் உட்பட்ட
அது என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்குமே சிபிஐ விசாரணை தேவை என்று சொல்வதற்கு வந்து அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே வந்து காவல்துறை சிறப்பாக தான் செயல்பட்டு இருக்காங்க. அந்த காவல்துறை சிபிசிஐடிக்கு வந்து ஏற்கனவே வந்து பார்க்க சொல்லி சொன்ன பிறகு அது சிபிஐக்கு போகணுன்ற அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். CBCID will find out the ஃபேக்ட்ஸ்னு என்னுடைய கருத்து. அதில் வந்து எது உண்மைன்றது வந்து இப்போ தான் விசாரணை ஆரம்பிக்க போகுது இல்லை. இந்த விசாரணை ஆரம்பிக்கும் போது எது உண்மை, அவரை பற்றி தான் அவர்கள் பேசியிருக்கிறார்கள், உண்மை தெரிய வேண்டிய சூழல் வரும். உண்மை தெரிஞ்சே ஆகணும். ஏன்னா ஒரு பேராசிரியர் வந்து அப்படி பேசும்போது அவர் பின்புலமாக யார் யார் இருந்திருக்கிறார்கள் என்பது தான் முகத்தில் வெளியே கொண்டு வரணுன்றதை நான் அறிக்கையை கொடுத்துருக்கேன்.
சார், 10 வருஷமா இந்த சம்பவம் நடந்திருக்குன்னு சொல்லி செய்தி வந்திருக்குது. அது எவ்வளவு பெரிய அதிர்ச்சியா இருக்குது, எப்படி பாக்குறீங்க சார்?
உண்மையிலேயே அதிர்ச்சியாக தான் நான் பார்க்குறேங்க. அந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்குன்னு சொல்லும் போது நீங்கள் வந்து யாரை இழிவுபடுத்துகிறீங்கன்னு எனக்கு புரியல. என்னை பொறுத்து அந்த மாதிரி நடந்து தான் எல்லோரும் வந்து பிஹெச்டி பண்ணுறாங்களா இல்லாட்டி மேற்படிப்புக்கெல்லாம் போகிறாங்களா இல்லைன்னு நினச்சி பார்க்கும்போது கஷ்டமாக இருக்குது, வேதனையாக இருக்குது. அந்த மாதிரி நடக்கலை, நடந்திருக்கக்கூடாது என்று நான் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். அதே சமயத்தில் தவறுகள் எங்கு நடந்தாலும் உடனடியாக அதை வந்து நிவர்த்தி செய்வது தான் அரசின் கடமை. அந்த மாதிரி நடந்திருக்கான்னு இப்போ இந்த சிபிசிஐடியில் அது யாராக இருந்தாலும் சரி, எந்த பொறுப்பில் இருந்தாலும் சரி, அது உண்மையாக இருந்தாலும் அதை வெளியே கொண்டு வருவது தான் நம்மளுடைய பணி என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சார், திமுக தலைவர் கலைஞரையும் கனிமொழியும் விமர்சித்து எச் ராஜா ட்வீட் போட்டிருக்காரு. அந்த ட்வீட்டை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
நான் வந்து ரொம்ப கேவலமான அரசியல் பண்ணிட்டு இருக்காரு எச். ராஜா. அவரை பற்றி நான் பேசுகிறதே கிடையாது. அநாகரிகத்தின் உச்சம் என்று தான் சொல்ல வேண்டும். அதாவது அவங்களுடைய நேஷ்னல் செயலாளராக இருக்கார். அப்போ அவங்க இயக்கத்திலிருந்து ஒருத்தர் வந்து அநாகரிகமான அரசியல் நடத்திட்டு இருக்கார். அநாகரிகமான அரசியல்னா அரசியல் களத்திலே வந்து ஒரு தலைவரை சந்திப்பதோ ஒரு தலைவியை சந்திப்பதோ வந்து அது நாகரிகம். அவங்க ஒரு கருத்துக்கு உங்களுக்கு மறு கருத்து இருக்கிறது, மாற்று கருத்து இருக்கிறது என்று சொல்வது வந்து அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்பை பொறுத்தது. ஆனால் ஒரு குடும்பத்தை இழுக்கிறது, பொது வாழ்க்கையில் இருந்து மிகப்பெரிய அளவில் ஒரு மிகப்பெரிய தலைவரின் மகளாக இருப்பவர்களை வந்து அவர் இப்படி இழிவுபடுத்துவது நாளைக்கு யாரை பற்றி வேணால் சொல்லலாம். இப்போ நாளைக்கு நான் ஏதோ சொன்னேன்னா என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை வந்து எடுத்து வெளியே சொல்வாரா? அப்போ எல்லாருடைய வெளிப்பட்ட தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி விமர்சனம் செய்வதுதான் அரசியலா? அப்போ அநாகரிகமான செயல். இதில் வந்து மத்திய அரசும் வந்து அவர் நடவடிக்கை எடுக்கணும், மாநில அரசும் நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா பெண் இனத்தையே கேவலப்படுத்துகிறார் அவர்.
நீங்கள் பிறப்பை பற்றி ஒவ்வொருத்தர் பற்றி பேசுகிறது அவங்களுடைய வேலையாது. அதான் எச் ராஜாவோட கொள்கை பரப்பு செயலாளர் அவர். பாரதிய ஜனதாவின் முகாந்திரம் அப்படி தான் இருக்கா, அவர் முகம் அப்படி தான் இருக்கா? அப்போ நம்ம பாரத பிரதமரை பற்றி பேசலாமா? நம்ம அவர் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கார் பாரத பிரதமர் நம்ம பார்க்கணுமா இப்போ? அப்போ யாரை பற்றி பேசுகிறோம்? ஒரு ஆளுமைத்தன்மை இருக்கிறதா, அந்த ஆளுமைத்தன்மை உள்ளவர்களா என்பதான் பார்க்கணும் ஒழிய, அதுக்கு வந்து அவர்களுக்கு வந்து திறமை இருக்கிறதான்னு பார்க்கணும் ஒழிய, ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையை வந்து விமர்சிப்பது அது யாரானா இருக்கட்டும். அப்போ தனிப்பட்ட வாழ்க்கையை விமர்சிக்கணும், அப்போ ராஜா பற்றி நம்ம விமர்சிக்கணுமா? அப்போ இன்று நடந்து கொண்டிருக்கிற காவிரி மேலாண்மை வாரியம் அமைப்பதற்கு போராட்ட களத்தில் அனைவரும் சந்தித்துக் கொண்டிருக்கும் போது இதை திசை திருப்பதற்காக இந்த மாதிரி ஏதாச்சும் சொல்லிட்டு இருந்தால் அதில் இறங்கிடுவாங்க, இதை மறந்துடுவாங்க அப்படின்னு நினைக்கிறாரோ அப்படின்னு கூட நான் நினைக்கிறேன். ஆனால் இது நிச்சயமாக இங்கே தமிழகத்தில் வந்து தலைவராக இருப்பவங்க வந்து ஒரு பெண் தான். அவங்க வந்து இதை உடனே தட்டி கேட்க வேண்டிய நிலைமையில் இருக்கணும். அவங்க வந்து இந்த கட்சியில் இந்த மாதிரி ஒருத்தர் பேசிகிட்டு இருக்காரு என்னன்னு கேட்டால் அது சொந்த கருத்து, சொந்த கருத்து அல்ல. இது ஒரு பெண்ணை வந்து கேவலப்படுத்துகிறாங்க. What does he mean by illegitimate child? தெரியாதா? உலகத்துக்கே தெரியாதா? கலைஞர் அவர்கள் யார் என்று தெரியாதா? மாபெரும் தலைவர், பல முறை நாட்டை ஆண்ட ஒரு முதலமைச்சர், அவருடைய மகள்ன்றது யாருக்கும் தெரியாதா? இப்போ என்ன பேசுகிறார்? அப்படி இப்படியே பேசிட்டு போனால் தமிழகத்தில் எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்களா? இனிமே வேடிக்கை பார்க்க மாட்டாங்க. எச் ராஜா, நீங்கள் என்னையும் வந்து திட்டுங்க, என் குடும்பத்தையும் திட்டுங்க. இது என் குடும்பம் தான், சிவந்தி ஆதித்யன் குடும்பம் தான். என் பெரியப்பா வந்து எஸ்பி சீபா ஆதித்யநாத் தான். என்னுடைய மைத்துனா மறைந்தவர் வந்து KP Kandasamy, KTK Thangamani communist party தலைவர். திட்டுங்க எங்கள் குடும்பத்தை. சரத்குமார் திட்டுறீங்களா? சரத்குமார் மனைவி திட்டுறீங்களா? திட்டி பாருங்க. இதோட நிறுத்திக்கங்க H Raja, I'm warning you.
Sir, தொடர்ச்சியாக பெரியார், இப்போ கலைஞர்,
அதான் அவங்களுக்கு வந்து இப்போ இலக்காரமாக போச்சு. இங்கே யாருமே போராட மாட்டாங்க, யாரும் ஒன்று சேர மாட்டாங்க. அதான் இது வந்து ஒரு பொது பிரச்சனை தான் அதை பார்க்குறேன்.
எச் ராஜாவை தமிழ்நாட்டுக்குள்ளே அனுமதிக்க கூடாதுன்னு ஒரு கோரிக்கையும்.
இல்லை அது வந்து அரசியல் சாசனத்துக்கு வந்து அப்பாற்பட்டது, யாரும் அனுமதிக்க கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அவரை கண்டிக்கத்தக்க ஒன்று, இந்த மாதிரி அவர் பேசிடக்கூடாது. பெண்ணினத்தை இழிவுபடுத்துவர்கள்லாம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா பாலியல் பலாத்காரம் நடந்துட்டு இருக்கு எல்லா பக்கமும். நார்த்தில் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. அப்போ அதை நம்ம கட்டுப்படுத்துகிற சூழலை இந்த மாதிரி பெண்ணினத்தை கேவலப்படுத்திட்டு இருக்கவங்க இருந்தாங்கன்னா அப்புறம் பெண்ணை எப்படி மதிப்பாங்க எல்லாரும்? பெண்ணினத்தை மதிக்கிற அளவு நம்ம வந்து வளர்த்து விடணுங்க எல்லாரையும். பெண்ணுனா தெய்வம்னு சொல்கிறோம், தாயினா தெய்வம்னு சொல்கிறோம். தாய் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னு சொல்கிற ஒரு பூமியில் வாழ்ந்து கொண்டு இருப்பவர்கள் இப்படி தான் நீங்கள் பேசுவீங்களா பெண்ணை பற்றி? ஏன் நீங்கள் வந்து முதல்வராக கலைஞர் இருக்கும்போது பேசுனீங்களா? இல்லை முதலமைச்சராக புரட்சித் தலைவர் இருக்கும்போது பேசுனீங்களா? இன்றைக்கி உங்கள் பாரதிய ஜனதா கட்சி வந்து மத்தியில் ஆட்சி புரிந்து கொண்டிருப்பதால் நீங்கள் என்ன வேணால் பேசலாம். அப்போ நான் பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருப்போம். வேடிக்கை பார்க்குற காலம் இது அல்ல. பாரதிய ஜனதா கட்சியில் மேலிடம் உடனடியாக எச் ராஜா மீது நடவடிக்கை எடுத்தே தீரணும். அது என்னுடைய கருத்து. ஏன்னா உண்மை நேர் பேசுனால ஆதங்கமாக இருக்குது. இவ்வளோ கோபமாக நான் என்றைக்கும் பேச மாட்டேன். ஆனால் உண்மையிலே நேற்று நைட்டு நான் வந்து புதுக்கோட்டையில் ஒரு இறுதி ஊர்வலத்தை வந்து போயிட்டு வந்ததுலேருந்து இது யோசனை பண்ணிட்டு ட்விட்டரை பார்த்ததுலேருந்து அதுக்கு பி சிதம்பரம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், அவங்களும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. பட் இது only given explanation for illegitimate child. A child cannot be illegitimate சொல்கிறார். அது அல்ல. ஒரு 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 கணவன் மனைவி இல்லாட்டி ஒரு ஆண் பெண் இருந்தால் தான் குழந்தை பிறக்கும், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஆனால் இது வந்து கண்டிக்கத்தக்க வேண்டிய ஒரு விஷயம். அப்போ எல்லாரும் பற்றி பேசிட்டே இருப்பார். அப்போ வந்து என்ன பண்ணலாம், மெல்ல ஒரு நாள் நிறுத்திடுவோம், let us stop, அரசியல் எல்லாம் நிறுத்திட்டு ஒரு 15 நாள் இல்லாட்டி ஒரு மாதம் எல்லாரோட குடும்பத்தை பற்றி விமர்சிப்போம். எல்லார் குடும்பத்தை நீ யார் நீ யாருன்னு கேட்குறதா மக்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றாங்களா? நான் சொல்ல தயார். சரத்குமார் கடந்து வந்த பாதையில் யாரை சந்தித்திருக்கேன், எப்படி சந்தித்திருக்கின்றேன், என் குடும்பத்தை பற்றி நான் சொல்ல தயார். அப்போ ஒவ்வொருத்தரும் குடும்பத்தை பற்றி பேசுகிறது அரசியலா? மக்கள் பணியாற்ற வந்திருக்கிறோம் ராஜா, மைண்ட் your tongue, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அப்புறம் சரத்குமார் அறிவில்லைன்னு சொல்லுவேன், நான் பிஎஸ்சி பட்டதாரி, அதையும் சேர்த்து சொல்லிடுறேன். என்ன வேணால் என்னை பற்றி பேசுங்க, விளைவுகளை சந்திப்பீர்கள் மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி.